கோயம்புத்தூரிலிருந்து ஒரு சிறப்பு ரயிலானது சுமார் எட்டு வருடங்களுக்கு மேலாக சிறப்பு ரயிலாகவே இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் சேவையை மேலும் மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. எந்த ரயில் அது? இன்னும் எத்தனை வருடங்களுக்கு தான் சிறப்பு ரயில்? இதே போலவே மேல்மருவத்தூரில் வைகை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு ஒரு மார்க்கத்தில் தற்காலிக நிறுத்தம் வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் பெலகாவியிலிருந்து தூத்துக்குடிக்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்குள் ஓடும் ஒரே ஜன்சதாப்தி ரயிலான கோயம்புத்தூர் மயிலாடுதுறை ஜன்சதாப்தி ரயிலுக்கு L H B பெட்டிகள் வழங்கப்பட உள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வர இருக்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தென்மேற்கு ரயில்வே சார்பாக பெலகாவியிலிருந்து தூத்துக்குடிக்கு இன்றைய தினம் சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போலவே நாளைய தினம் தூத்துக்குடியிலிருந்து எஸ் எம் வி டி பெங்களூருக்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. Train number zero seven three six one zero seven three six two Belagavi Thoothukudi S M V T Bengaluru special. இந்த சிறப்பு ரயில் இன்றைய தினம் டிசம்பர் இருபது காலை ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணிக்கு பெலகாவியில் புறப்பட்டு எஸ் எம் வி டி பெங்களூருக்கு இன்று இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து ஒன்பது ஐம்பது மணிக்கு புறப்பட உள்ளது. இந்த ரயிலில் அதிகமான இருக்கைகள் காலியாக உள்ளது. தென் மாவட்டங்கள் செல்லக்கூடிய பயணிகள் பெங்களூரிலிருந்து சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் டிசம்பர் இருபது ஒன்பது ஐம்பது மணிக்கு எஸ் எம் வி டி பெங்களூரில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் நாளை காலை பதினொன்று மணிக்கு தூத்துக்குடிக்கு சென்று சேர உள்ளது. மறுமார்க்கத்தில் தூத்துக்குடியிலிருந்து நாளை தினம் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. தூத்துக்குடியிலிருந்து நாளை டிசம்பர் இருபத்தி ஒன்று மதியம் ஒன்று மணிக்கு தூத்துக்குடியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் எஸ் எம் வி டி பெங்களூருக்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு சென்று சேரும் என தென்மேற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஒரு மார்க்கத்தில் பெலகாவி தூத்துக்குடி இடையேயும் மறு மார்க்கத்தில் தூத்துக்குடி எஸ் எம் வி டி பெங்களூரு இடையேயும் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இந்த சிறப்பு ரயிலானது இந்த சிறப்பு ரயிலானது பெலகாவியிலிருந்து லோண்டா, தார்வாத், ஹூப்ளி, ஹவேரி, தாவங்கேரி, காடூர், அர்சிகிரி, தும்கூர், சிக் பானவாரா, S M V T Bengaluru, Krishnarajapuram, Bangarapet, Salem, Namakkal, Karur, Dindigul, Madurai, Virudhunagar, Sattur, Kovilpatti ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதற்கான முன்பதிவு நேற்று இரவே துவங்கிவிட்டது. ஒரு திடீர் அறிவிப்பாக தான் இந்த சிறப்பு ரயில் குறித்தான அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தாங்க. இந்த சிறப்பு ரயிலில் ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், ஒன்பது ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்ட், இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகள் உள்ளது. இன்று இரவு பெங்களூரிலிருந்து கரூர், திண்டுக்கல், மதுரை, தூத்துக்குடி, கோவில்பட்டி, விருதுநகர் போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக மதுரை சென்னை எழும்பூர் இடையே இயக்கப்பட்டு வரும் வைகை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு மேல்மருவத்தூரில் தற்காலிக நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. வருடந்தோறும் மேல்மருவத்தூரில் நடைபெறும் தைப்பூசத்திற்கு வைகை எக்ஸ்பிரஸ் ரயிலானது மேல்மருவத்தூரில் நிறுத்தப்படும். ஆனால் இந்த வருடம் நிறுத்தமானது வழங்கப்படவில்லை. வெளி மாநிலங்களிலிருந்தும் தமிழ்நாட்டிற்குள் ஓடக்கூடிய பல்வேறு ரயில்களுக்கு நிறுத்தம் வழங்கப்பட்ட நிலையில் வைகை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு மட்டும் வழங்கப்படவில்லை. இது தொடர்பான பொதுமக்கள் கோரிக்கைகள் முன்வைத்த நிலையில் ஒரு மார்க்கத்தில் மட்டும் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. இது நேற்றைய தினம் முதல் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை இந்த ரயிலானது மேல்மருவத்தூரில் நின்று செல்ல உள்ளது. மதுரையிலிருந்து சென்னை எழும்பூர் செல்லும் மார்க்கத்தில் மட்டுமே நிற்கும். சென்னை எழும்பூர் மதுரை மார்க்கத்தில் நிற்காது. அதன்படி மதுரையிலிருந்து சென்னை எழும்பூர் செல்லும் மார்க்கத்தில் மதியம் பனிரெண்டு இருபத்தி மூன்று மணிக்கு மேல்மருவத்தூரில் நின்று பனிரெண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூர் நோக்கி செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. எனவே மதுரை, திண்டுக்கல் போன்ற பகுதியிலிருந்து மேல்மருவத்தூர் செல்லக்கூடிய பக்தர்கள் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்பதிவு நேற்றைய தினம் முதலே அப்டேட் செய்யப்பட்டு விட்டது.
இதே போலவே தமிழ்நாட்டிற்குள் ஓடும் ஒரே ஜன் சதாப்தி ரயிலான கோயம்புத்தூர் மயிலாடுதுறை ஜன் சதாப்தி ரயிலுக்கு L H B வகையிலான பெட்டிகளை வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நம்ம ஏற்கனவே ரெண்டு பார்ட்டா வீடியோ போட்டிருப்போம். அதுல ஏராளமான ட்ரெயின்ஸை பார்த்தீங்கன்னா L H B மாத்துறதுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அதுல இந்த கோயம்புத்தூர் மயிலாடுதுறை ஜன் சதாப்தி இடம் பெற்றிருந்துச்சு. தற்போது அது தொடர்பான அறிவிப்பும் வெளியிட்டுட்டாங்க. வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து கோயம்புத்தூர் மயிலாடுதுறை ஜன் சதாப்தி ரயிலானது L H B பெட்டிகள் கொண்டு இயங்கும் என அறிவித்திருக்கிறாங்க. பெட்டி முறையில எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதே பெட்டி முறையில தான் இயங்க இருக்கின்றது. இரண்டு ஏசி சேர் கார், பதினெட்டு நான் ஏசி சேர் கார், ஒரு இஓஜி, ஒரு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகளுடன் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. ஏற்கனவே தமிழ்நாட்டின் சென்னையிலிருந்து ஆந்திர மாநிலத்தின் விஜயவாடா வரை ஒரு ஜன்சதாப்தி ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த ரயில் தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திர மாநிலத்துக்கு செல்கின்றது. தமிழ்நாட்டிற்குள்ளே ஓடக்கூடிய ஒரே ஜன்சதாப்தி என்றால் அது கோயம்புத்தூர் மயிலாடுதுறை ஜன்சதாப்தி ரயில் மட்டுமே. அந்த ரயிலின் பெட்டிகளை நவீன L H B வகையிலான பெட்டிகளாக மாற்றுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே போலவே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு சிறப்பு ரயிலானது சிறப்பு ரயிலாகவே இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த ரயில் வேறு எந்த ரயிலும் கிடையாது. ஜபல்பூர் கோயம்புத்தூர் இடையே இயக்கப்பட்டு வரும் வாராந்திர சிறப்பு ரயில் தான். கோவா மாநிலத்தின் வழியாக இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயிலானது வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே என்று அழைக்கப்படும் மேற்கு மத்திய ரயில்வே மண்டலத்தின் சார்பாக இந்த சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு துவங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சுமார் எட்டு வருடங்களுக்கு மேலாக இந்த சிறப்பு ரயிலானது சிறப்பு கட்டண ரயிலாகவே இயக்கப்பட்டு வருகின்றது. சரி, இப்ப அந்த ரயில என்னதான் சேஞ்சஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிறப்பு ரயில மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. முன்னதெல்லாம் மூன்று மாதம், ஆறு மாதம் இவ்வாறு ஒரு குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களில் நீட்டிக்கப்பட்டு வந்த சேவையானது தற்போது மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. எந்த ஒரு தேதியுமே கிடையாது. இந்த சிறப்பு ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு I R T T C meeting என்று அழைக்கப்படும் Indian railway time table conference ஆனது ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகளில் ஒவ்வொரு ஆண்டுகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டுகளில் நடைபெற்ற அனைத்து I R T T C மீட்டிங்லையும் இந்த ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. பரிந்துரை மட்டுமே செய்யப்பட்டதே தவிர இந்த ரயிலானது இதுநாள் வரை நிரந்தர ரயிலாக மாற்றப்படவில்லை. தற்போது மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. அதன்படி train number zero two one nine eight zero two one nine seven Jabalpur Coimbatore Jabalpur superfast special வருகின்ற ஜனவரி மூன்றாம் தேதியிலிருந்து ஜபல்பூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் மறு அறிவிப்பு வரும் வரை இயக்கப்படும். எனவே முன்பதிவில் எந்த ஒரு குறிப்பிடப்பட்ட தேதியுமே கிடையாது. அந்த நூற்றி இருபது நாள் என்பது அறுபது நாளாக குறைக்கப்பட்ட நிலையில் அறுபது நாட்களுக்கு முன்பாக அதற்கான முன்பதிவுகளானது ஐஆர்சிடிசியில் அப்டேட் செய்யப்படும். ஜபல்பூரிலிருந்து வெள்ளிக்கிழமை தோறும் இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் கோயம்புத்தூருக்கு ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு நாற்பது மணிக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்தில் கோயம்புத்தூரிலிருந்து ஜனவரி ஆறாம் தேதியிலிருந்து மறு அறிவிப்பு வரும் வரை ஒவ்வொரு திங்கட்கிழமைகளிலும் மாலை ஐந்து ஐந்து மணிக்கு கோயம்புத்தூர் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் புதன்கிழமை காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஜபல்பூருக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் ஜபல்பூரிலிருந்து இட்டார்சி, புசவல், பன்வேல், ரத்னகிரி, மட்கான், கார்வார், மங்களூர் ஜங்ஷன், கண்ணூர், ஷோர்னூர், பாலக்காடு வழியாக கோயம்புத்தூருக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. இதனை மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலை பொறுத்தவரை ஒரு டெடிகேட்டட் ஃபர்ஸ்ட் டயர் கோச்சஸ் கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டு ஏசி டூ டயர், ஆறு ஏசி த்ரீ டயர், பதினோரு ஸ்லீப்பர், இரண்டு அன்ரிசர்வ், இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி நான்கு ஐசி வகையிலான பெட்டிகளுடன் இயக்கப்பட்டு வருகின்றது.
இந்த ரயில் சேவை தற்போது மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ரயில் எப்போது நிரந்தரமாக்கப்படும் என்பது யாருக்குமே தெரியாது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.